வணக்கம். Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கூடலூர் நீலகிரியில் இன்று துவங்கியது 11வது வாசனை திரவிய கண்காட்சி. கோடை விழாவின் ஒரு நிகழ்வாக இன்று துவங்கி 3 நாட்கள் நடைபெறும் வாசனை திரவிய கண்காட்சியை தமிழ்நாடு செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் மற்றும் தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா கா. ராமச்சந்திரன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் கோடைக்காலங்களில் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை புரியும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் பல்வேறு தோட்டக்கலைத்துறை மற்றும் சுற்றுலாத்துறையின் சார்பில் கோடை விழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அவ்வாறு இந்த ஆண்டு கடந்த மே 3ஆம் தேதி கோத்தகிரியில் கோடை விழாவின் முதல் நிகழ்ச்சியாக 13வது காய்கறி கண்காட்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று கூடலூரில் 11வது வாசனை திரவிய கண்காட்சி துவங்கியது. இந்த வாசனை திரவிய கண்காட்சியை தமிழ்நாடு செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், அரசு கொறடா கா. ராமச்சந்திரன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இந்த கண்காட்சியானது இன்று முதல் 3 நாட்கள் நடைபெறுகிறது. சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் வாசனை திரவிய பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, ஜீரகம், வெந்தயம், மிளகாய் விதை, குறுமிளகு, கசகசா, ஜாதிபத்திரி, கருஞ்சீரகம், மராட்டி, ஸ்டார் அனிஸ், அஜீரகம் உள்ளிட்ட 11 வகையான 95 கிலோ எடையளவில் வாசனை திரவிய நறுமணப் பொருட்களை கொண்டு 20 அடி நீளம், 12 அடி உயரத்திற்கு அமைக்கப்பட்ட நுழைவு வாயில் பார்வையாளர்களை கவர்ந்து வருகிறது. அதேபோல் வாசனை நறுமணப் பொருட்களை கொண்டு 13 அடி நீளம், 4 அடி உயரத்திற்கு வடிவமைக்கப்பட்ட குன்னூர் ரயில் நிலையம் மற்றும் 6 அடி நீளம் மற்றும் 5 அடி உயரத்திற்கு வடிவமைக்கப்பட்ட வண்ணத்து பூச்சி, 5 அடி உயரம், 5 அடி அகலத்திற்கு வடிவமைக்கப்பட்ட இந்திய வரைபடம் ஆகிய அலங்காரங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கூடலூர் நகராட்சியின் சார்பில் சுற்றுலா பயணிகளிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட 650 பிளாஸ்டிக் பாட்டில்களை கொண்டு வடிவமைக்கப்பட்ட பீம்பாய், பேரூராட்சிகளின் மூலம் வீணாகும் பொருட்களிலிருந்து கலைப்பொருட்கள், வனத்துறையின் மூலம் பதப்படுத்தப்பட்ட கரடி, சிறுத்தை, குரங்கு, நீலகிரி வரையாடு விலங்குகளை கொண்ட காட்சி அரங்குகள் வைக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றை காணவரும் சுற்றுலா பயணிகள் காட்சி அரங்குகளை பார்வையிட்டு புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ந்து செல்கின்றனர். Kovai Nilgiri செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.